Three, two, one.
Hi friends, welcome to Pushpa Maha channel. இந்த சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, நாங்கள் மீஷோல இருந்து பேபி டாய்ஸ் வாங்கினோம். என் தம்பிக்கு கேட் டாய் டாய் வாங்கணும், எனக்கு பார்பி டால் வாங்கணும். எனக்கு அது ரொம்ப ஃபேவரட். என்ன பார்த்து சொல்லலாமா? வீடியோக்குள்ளே போகலாமா? நான் வேறு ஷாப்பில், பக்கத்து ஷாப்பில் நான் ரெண்டு பார்பி வாங்கினேன். அந்த பார்பி குவாலிட்டி இல்லாமல் இருந்தது. அதுக்கு முடியல இப்படி குதிரை மாதிரி மாதிரி போட்டுருந்துச்சா, அதோட முடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது நான் இப்படி வச்சு இப்படி விளாண்டுருக்கிறது கை ஒடிஞ்சு போச்சு, அது மாட்டிட்டோம். அடுத்தது இப்படி வச்சு விளையாண்டுட்டு இருக்கும்போது அது அமுங்கி போச்சு, அதனால வீணா போச்சு. ரெண்டாவது பார்பியை வாங்கும்போது அதுவும் ரொம்ப வீணாயிடுச்சு. அதனால நாங்கள் மீஷோல ஆர்டர் பண்ணி பார்த்தோமா, அதில் ஒரு சூப்பரான பார்பி கிடைச்சிது. அதுவும் இல்லாமல் மற்ற பார்பிலாம் அமுங்கி போயிடும். கடை ஷாப்பில் வாங்கினா, என்ன கடையில் வாங்கினாலும் அமுங்கிடும். ஆனால் மீஷோல வாங்கினா அமுங்கவே அமுங்காது. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்க, ஸ்ட்ராங்காக இருக்கு. இது எங்கே வேணாலும் திருப்ப முடியும். இதோட இப்படி இப்படி தனியாக இப்படி இப்படி கூட திருப்ப முடியும். இதை இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி கூட திருப்ப முடியும். சாவி சாவிலாம் திருப்போம்ல, அதை மாதிரி திருப்பிக்கலாம். இது ரொம்ப பிடிக்கும். பார்பி டாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாமே இங்க ஒரு செயின் கொடுத்துருப்பாங்க. நான் நம்ம இப்படி கழட்டிக்கிறதும் செய்யலாம். ஆனால் இந்த செயின்ல ஆனால் இதை மாதிரி பிஞ்சு போவோம், பரவாயில்ல. அதனால சூப்பராக இருந்தது. இதுக்கு பேங்கிள்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேங்கிள்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேங்கிள்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கைக்கு பேங்கிள்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாம இதுக்கு அழகா மேக்கப்லாம் போட்டிருக்காங்க. அழகா ஹேர் ஸ்டைல் பண்ணியிருக்காங்க. இந்த ஹேர் ஸ்டைல் வந்து பிங்க் அண்ட் சாண்டில் கலர்ல இருந்தது. ட்ரெஸ்ல அழகா ஃப்ளவர் போட்ட மாதிரி இருக்கு. லாவெண்டரும் பிங்கும் சேர்ந்த மாதிரி அழகா கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஒயிட் கலர் இருக்கும். ஆனா இங்க நம்ம தொடக்கணும்னா இதை பிடிச்சி இப்படி தொடக்கலாம். அடுத்தது அடுத்தது இது இது கிழிஞ்சு கொடுத்துட்டாங்க எங்களுக்கு. ட்ரெஸ்ஸில் மாற்றிப்போ, அதனால நான் ஊக்கு குத்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கு. கிஃப்ட்டுக்கெல்லாம் பேக் பண்ணுவோம்ல, அதை மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க இங்க. ரொம்பவே எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருந்தது. இதுக்குள்ள purple purple and white yellow கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டோன் கொடுத்துருக்காங்க இங்கே. ரொம்பவே சூப்பராக இருந்தது. எல்லாமே இதுக்கு ஷூ கூட கொடுக்கல. நீங்களே பாருங்க, ஷூலாம் கொடுக்க மாட்டாங்க. காருக்கு ஷூலாம் கொடுக்கவே மாட்டாங்க. நம்ம ஷூ வேணும்னா வாங்கி போட்டு விட்டுக்கலாம். இதுக்கு சேர்த்து நானும் கொடுத்தாங்க. அது காம இதுக்கு சேர்த்து மந்திரக்கோள் கொடுத்து. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா போய் வாங்குங்க. பாய்.